Hello friends, welcome to my channel Addicted Heroine episode eight. Episode எயிட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மூவி வித் Rai சேனலில் லவ் is பாய்சனுங்கிற ஜாப்பனீஸ் PL N sister start பண்ணியிருக்கா. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி அவள் ஜிஎல் தான் போட்டுட்டு இருந்தான். அந்த சீரீஸ் நல்லாயிருக்கு போடு போடுன்னு நான் தான் சொல்லி போட சொன்னேன். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு அந்த சீரீஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் எனக்கு போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால அவளை போட சொன்னேன். அவள் வாய்ஸும் நல்லா தான் இருக்கும், ரொம்ப க்யூட்டாக அழகாக பேசுவாள். சின்ன பொண்ணுனால அவள் பேசுகிற வாய்ஸே வந்து சைல்டிஷாக கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருந்தா அவளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்டே வித் மீ சீரீஸு நான் ஆல்ரெடி பார்ட் ஒன் போட்டிருக்கேன். அதில் ஒரு பதினோரு எபிசோட் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணி போட்டுட்டேன். பேலன்ஸ் எபிசோட் நான் போடலை. ஸோ நிறைய பேர் என்கிட்ட ஸ்டே வித் மீயோட அடுத்த எபிசோடு போடுங்க, அடுத்த பாட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸ்டே வித் மீயோட ரீமேக் தான் இப்போ அடிக்டட் ஹீரோயினாக நான் போட்டுட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ஜாப்பனீஸில் அடிக்டட் ஹீரோயின் இருக்கு, சாரி சைனீஸில் அடிக்டட் ஹீரோயின் இருக்குது. அதோட வெர்ஷன் தான் வந்து ஸ்டே வித் மீன்னு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் தேர்ட் வெர்ஷனாக இது வந்திருக்கு. ஸோ எல்லாமே ஒரே ஸ்டோரி தான், கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே மட்டும்தான் மாறி இருக்கும். அவங்கவுங்க அதை கண்ட்ரிக்கு ஏற்றபடி கொஞ்சம் மாற்றிருப்பாங்க. ஸோ நான் அதை போட்டுட்ருக்கேனே, மறுபடியும் அதை போடணுமா அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசித்தேன். இல்லை கண்டிப்பாக ஸ்டே வித் மீ வேணும், போட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்து ஒரு ஒரு எபிசோடாக தான் போட முடியும். ஏன்னா லென்த்தியாக பதினோரு எபிசோடு என்னால் இப்போ பேச முடியாது. ஒரு ஒரு எபிசோடாக போட ட்ரை பண்ணுறேன். அதுவும் நீங்கள் வேணும்னு கேட்டால் மட்டும் தான் போடுவேன். இல்லை இதுவே ஓகே அப்படின்னா இதோட நிறுத்திக்கலாம். இப்போ எபிசோடு எயிட்குள்ளே போகலாம். எபிசோடு எயிட் ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே மிலிட்ரி கேம்பை தான் காட்டுறாங்க. எல்லோரும் ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்லி பையனும் போயிட்டான் போல், அவனுக்கு சுத்தமாக அங்கே எதுவுமே பண்ணவே முடியல, முழிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனால் நம்ம ஹீரோ டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. இவன் யாராதுன்னு கேட்க அவனோட ஃபேமிலி நேமை கேட்டோடனே ஐயோ இவனா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. ஒன்லினால ஒன்றுமே பண்ண முடியல, இவன்லாம் எங்கே மிலிட்ரியில் ஜாயின் பண்ண போகிறானோ தெரியல, பார்க்கறக்கே எலி மாதிரி இருக்கான். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ அப்படியே ட்ரைனிங் பண்ணி புஷ்அப் எடுத்துகிட்டே இருக்க அவன் கூட அண்ணன் ஒருத்தர் பண்ணல, ஃபோன் வருதுன்னு சொல்லி அந்த பக்கம் போயிட்டான். கரெக்டாக பாப்பா அவன் பக்கத்தில் வந்து இந்தான்னு ஹீரோக்கு தண்ணி கொடுக்க, எப்படி இருக்குது என்னோடய லைஃப் ஸ்டைல் உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்ல, ஏன்டா உன் அப்பா இப்படி இருக்காரு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி பாப்பா அவனை பார்க்க, அதுவா உனக்கு அதெல்லாம் தெரியாது, என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அவர் எனக்கு பாக்ஸிங் ட்ரைன் பண்ணால் அதில் கூட நான் பத்து சோல்ஜரை ஒன்றா அடிக்கணுமா, அதான் அவருக்கு பிடிக்குமா, அவர் என்ன சூப்பர் மேன்னு நினச்சிருக்காரு போல இருக்குது, நான் என்னடா பண்ண முடியும், என்னால் இந்த மாதிரி இருக்கவே முடியல, அவர்கிட்ட முடியலன்னு சொன்னால் கூட அதெல்லாம் கேட்க மாட்டார், அவருக்கு நான் அது பண்ணியே ஆகணும், அவருக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, ஸோ அதனால அதான் நான் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ஹீரோ நின்றுட்டு இருக்கான். ஹீரோவை பார்க்கும்போது அப்படியே பாப்க்கு ஒரு மாதிரி இருக்குது. டவல் எடுத்துகிட்டு போய் அப்படியே அவனுக்கு தொடச்சி விட்டு அவனை பார்த்துட்டே இருக்க அவனும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு ஹீரோக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஒன்று சொல்லவா, இந்த மாதிரி நான் ட்ரைனிங் முடிச்சுட்டு வரும்போது என் அம்மா எனக்காக ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க தெரியுமா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா இருக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அம்மாவை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். அம்மாவை பற்றி பேசினோடனே ஒரு மாதிரி இருக்குது பாப்புக்கு. நீ அம்மாவை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மாவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்க, வா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அம்மாவோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறா ஹீரோ.
அங்கே போனோடனே அம்மாவோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு, அம்மா என்னோடய பாய் ஃப்ரெண்டை உங்களுக்காக இன்ட்ரோ கொடுக்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏ யார் அவன் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லி பாப் கேட்குறான். அம்மா கிட்டே பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணாத, வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஃபோட்டோ பார்த்துட்டே இருக்க, எதுக்காக என்னை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு பாப் கேட்குறான். அதுவா, அது ஒன்றும் இல்லை, என் அப்பா இருக்காருல்ல, என் அப்பாவும் உங்கள் அம்மாவும் இன்றைக்கி ஃபேமிலி டின்னராக, அதனால் உன்னை இன்வைட் பண்ண சொன்னாங்க, அதனால தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது பாப்க்கு. ஏண்டா வித்தியாசமாக இல்லையாடா இது உனக்கு பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ரொம்ப வித்தியாசமாக தான் எனக்கும் தோணுதுங்கிற மாதிரி பாப் அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். எனக்கு என்னன்னு புரியல, உன் ஃபேமிலியே பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாண்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான் பாப். ரெண்டு பேரோட கை மட்டும் அப்படியே எதேச்சியாக அப்படியே டச் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு செகண்ட் அப்படியே கண்ணை கண்ணை பார்த்துட்ருக்க அவன் பக்கத்தில் ஹீரோ அப்படியே க்ளோஸாக வரான். கிட்ட கிட்ட வந்துக்கிட்டே இருக்கான். உனக்கு ஒன்று தெரியுமா, நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட ஃபேமிலியை ஓனாக ஸ்டார்ட் பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு பாப் பக்கத்தில் ஹீரோ அப்படியே கிஸ் பண்ணுற மாதிரி வர ஹார்ட் பீட் வேறு ரைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு நம்ம பாப்புக்கு. பக்கத்தில் அவன் வந்துக்கிட்டே இருக்க அதை பார்த்துட்டு பாப் அப்படியே சிரிச்சுட்டு டக்குன்னு எழுந்துச்சு அந்த பக்கம் போக அப்படியே பெட்டில் டம்முன்னு விழுந்துட்டான். அட பாவி போயிட்டானேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு அப்படியே ஹீரோ படுத்திருக்க அப்புறம் அங்கே போய் டேபிளில் இருக்க ஒரு ஃபோட்டோ எடுத்து பாப் பார்க்குறான். ஏய் இது என்ன, நீ சின்ன வயசில் இருந்தீல அந்த ஃபோட்டோவா? ஆமாம் ஆமாம் ஹேண்ட்ஸமாக இருக்கேன்லன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் ரொம்ப தான் ஹேண்ட்ஸமாக இருக்க அப்படின்னு அவனை பார்த்துட்டே இருக்க, ஆனால் பெருசாகி இந்த மாதிரி இம்சை பண்ணுவேன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு ரூம் எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கான். இது உங்கள் அம்மாவோட ரூமா அப்படின்னு சொல்லி பாப் கேட்க, ஆமாம் ஆமாம் இது என் அம்மாவோட ரூம் தான் அப்படின்னு சொல்லி அந்த ரூமை சொல்ல அப்படியே அந்த ரூமை சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கான். ஆக்சுவலி பாப்புக்கு அந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் அம்மா ரொம்ப கைண்டு தெரியுமா, அவங்க எப்பயுமே எல்லார்கிட்டையுமே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க எப்பயுமே ஒரு பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே பாட்டை தாண்டா அன்றைக்கி ஸ்டோரில் நீ பாடின, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உன்னை மீட் பண்ணும்போது எக்ஸாக்டாக அதே பாட்டு தாண்டா நீ பாடினேன்னு சொல்ல அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹீரோ அவனை அந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் பார்க்கும்போது அவன் பாடிட்டு இருப்பான்ல, அம்மாவோட நினப்பு அப்படியே வரும்ல, அம்மாவை பற்றி யோசிச்சுக்கிட்டே தானே அப்படியே திங்க் பண்ணிட்டு யோசிச்சுட்டே இருப்பான். அது அப்படியே அவன் கண்ணு முன்னாடி வருது. அதே பாட்டு தாண்டா நீ பாடினில அதே தான். ஆனால் என் அம்மா பாவம், அவங்க இறந்து போகிறதுக்கு வேலையே இல்லை, இதுக்கு எல்லா காரணம் என் அப்பா தான், என் அப்பானால தான் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி ஒரு மாதிரி பார்க்குறான். என்ன சொல்கிற, என் அம்மா இறந்து போனதுக்கு என் அப்பா தாண்டா காரணம், என்ன சொல்கிற, சீரியஸாக சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி பாப் கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண மாதிரி ஹீரோ ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது ஹீரோக்கு. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த நாள் வராமல் இருந்திருந்தா எல்லாமே நல்லா இருந்திருக்கும். என் அம்மா அவங்க அப்பாவை பார்க்கறக்காக போனாங்க அந்த மிலிட்ரி அகாடமிக்கு, அங்கே தான் நடந்தது இதெல்லாம்னு சொல்ல, என்ன நடந்ததுன்னு சொல்ல, அங்கே ஏதோ ஒரு குரூப் கூட ஒரு ப்ராப்ளம்டா, என் அப்பா அம்மா ரெண்டு பேர் அங்கே இருந்தாங்க. அங்கே பாலிடிக்ஸ் படி பார்த்தா என் அம்மாவுக்கு தேவையே இல்லாமல் பிரச்சனை வந்துருச்சு. அன்னைக்கு மட்டும் அந்த நாள் என் அம்மா அங்கே போகாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். என் அம்மாவோட காரை என் அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால தான் என் அம்மா கார் எடுக்கிறதுக்காக போக திரும்ப ப்ராப்ளம் வந்து அம்மா இறந்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என் அப்பா தான்னு சொல்ல ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அதாவது அப்பா அம்மாவோட காரை மாற்றி எடுத்துகிட்டு போக வேற ஒரு காரில் போகிறதுக்காக, அதாவது அப்பாவோட காரில் அம்மா போகிறாங்க. கரெக்டாக அந்த கார் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் தூரம் போக திடீர்னு பார்த்தா அந்த கார் அப்படியே வெடிச்சிருச்சு.
யா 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 போகாத போகாதன்னு அவங்க அப்பா அப்படியே கத்திட்டே இருக்க எல்லாரும் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஆக்சுவலி அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளமே நடந்துச்சு, அதெல்லாம் நமக்கு காட்டலை. பட் அப்படியே சொன்னாங்க. அவங்க அப்பா தான் ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காரு. இவங்கனால தான், அதாவது இவங்க அப்பாவுக்கு வந்து எதிரிகள் இவங்க அம்மாவை தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஹீரோ அந்த ஸ்டோரி அப்படியே சொல்லிகிட்டே இருக்கான். ஸோ அந்த ஸ்டோரி ப்ரீஃபாக அப்படியே போயிட்டுருக்கு. அதெல்லாம் கேட்கும்போது பாப்புக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது, என்னடா இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்ணிட்டே இருக்க அம்மாவோட நெக்லஸ் ஒன்று அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறான். இது அம்மாவோட திங்ஸ் அப்படின்னு அதை காட்டிகிட்டே இருக்க. அந்த நெக்லஸை பார்க்கும்போது பாப்புக்கு அப்படியே ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு ஒன்று தெரியுமா, உன் அம்மா ஒரு ஜுவல்லரி ஸ்டோரில் தானே ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவன் ஏதோ திங்க் பண்ணுறான். ம் அப்படி தான் நினைக்கிறேன்டா, ஏன்டா கேட்குற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்க, அது அது வந்துன்னு சொல்லிட்டு ஏதோ பிரச்சனை இருக்கும் போல் பாப்பா ஒரு மாதிரி யோசிக்கிறான். என் அம்மா இறந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த டைமண்ட் நெக்லஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தாங்க, இதுக்கு கீழே இந்த லெட்டரும் இருந்ததுன்னு சொல்லி ஒரு லெட்ரு மாதிரி ஒன்று காட்ட அதை வாங்கி பாப் பார்க்குறான். ஆக்சுவலி இந்த லெட்டரில் என்ன இருக்குன்னுலாம் தெரியல, ஏதோ ஒன்று எழுதியிருக்கு, அதை மட்டும் அப்படியே பார்க்குறான். அவனுக்கு ஒன்றுமே புரியல. என் அம்மா இறந்து போனதுக்கப்புறம் அப்பாவுக்கு ஜென்ரலாக ப்ரமோஷன் கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் தான் உன் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க தெரியுமான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். இதில் கண்டிப்பாக ஏதோ உள்குத்து இருக்குங்கிற மாதிரி தான் பாப்பா அந்த லெட்டரையும் பார்த்து ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலி இவங்க அம்மா தான் வேணும்னு ஏதோ பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் என்னன்னு தெரியல, ஏதோ யோசிக்க ஆரம்பிக்கிறான் பாப்பு. அப்புறம் எல்லோரும் ஃபேமிலி டின்னர்னு சொன்னாங்கல்ல, ஸோ அதனால எல்லோரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு பாப், நீ சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும் ஓகேவான்னு சொல்லி வேணும்னே ஹீரோ காமெடி பண்ணிட்டு இருக்கான். பேசாமல் இருடான்னு சொல்லி பாப் திட்டிகிட்டே இருக்க, இங்கே பாரு மிலிட்ரி வச்சு ஜோக் பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி அப்பா கேட்குறாரு. விளையாடாத ஹீரோன்னு சொல்ல, நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்கங்கிற மாதிரி அப்பாவோட கையை பிடிச்சி அம்மா கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இது ஃபேமிலிக்கான டின்னர், கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லா இருக்கும்லன்னு அம்மா சொல்ல, இங்கே பாருங்கள் உங்கள் ஃபேமிலி டின்னரில் என்னெல்லாம் சேர்த்திக்காதீங்கிற மாதிரி பாப்புக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இதெல்லாம் நீ நிறைய கற்றுக்கோ பாப், உனக்கு ப்ரமோஷன் எது வேணும்னா உன்னோட ஒய்ஃபை ஒய்ஃபோட லைஃப்பை சாகிற அளவுக்கு நீ கொடுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம் தெரியுமான்னு சொல்ல, லூசு மாதிரி பேசாத ஹீரோன்னு சொல்லி அப்பாவுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு எத்தனை டைம் சொல்கிறதுன்னு சொல்லி அப்பா அப்படியே கத்திட்டே இருக்காரு. இங்கே பாரு, நீ மட்டும் ஒன்றும் இழக்கலை, நானும் தான் இழந்திருக்கேன். ஓ அப்படியா, நான் மட்டும் இழக்கலை, நீங்களும் தான் இழந்திருக்கீங்க கரெக்டாக. இங்கே இழந்தது நான், ரெண்டாவது அவன் அவன் அப்பா இறந்து போயிட்டாரு, என் அம்மா இறந்து போயிட்டாங்க. இதில் உங்களுக்கு என்ன இருக்குது இழந்து போகிறதுக்கு? உங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய ஹஸ்பண்டு பெரிய ஒய்ஃபுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருக்கீங்க. எவ்வளோ ஃபன்னியாக இருக்குல்ல நீங்கள் சொல்கிறத கேட்கும்போதுன்னு சொல்ல, இங்கே பாரு நீ என்ன பேசிகிட்டு இருக்க, உன் அம்மா மட்டும் உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக நான் உன் அப்பாவை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன், என்னோடய லைனை நான் கிராஸ் பண்ணியிருக்க மாட்டேன், அது உனக்கு புரியுதா இல்லையா? என்கிட்ட அவங்க எவ்வளோ கைண்டாக இருப்பாங்க தெரியுமா, இப்போ வரைக்கும் அவங்களுக்கு நான் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. நீ இதெல்லாம் இவன்கிட்ட சொல்லாத, நீ சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், எதுக்கு அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இதெல்லாம் என்கிட்ட நீங்கள் பேசணும்னு அவசியமே இல்லை, இதை பற்றி நான் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் மிலிட்ரிக்கு போகிறதுல எனக்கு எந்த விருப்பமும் இல்லை, என்னை ஃபோர்ஸ் பண்ணி போக சொல்கிறது நீங்கள் தாங்கிற மாதிரி ஹீரோ கத்திட்டே இருக்கான். இங்கே பாரு, உன் தாத்தா இதை ஏற்றுக்கவே மாட்டார், இந்த மாதிரி ஒரு பேரன் அவருக்கு வேணாம், அவருக்கு மிலிட்ரியில் இருக்க ஒரு பேரன் தான் வேணும், அப்படி இல்லை இருக்க மாட்டேன்னா நீ ஒழுங்காக போய் அப்ராடில் போய் படிக்கிற வழியை பாரு, நீ போயிட்டா எனக்கு சந்தோஷம் தான், அங்கேயாவது போய் படி அப்படிங்கிற மாதிரி அப்பா கத்திட்டே இருக்கா. ஹீரோ அதுக்கு எதுவுமே பேசாமல் சிரிச்சிட்டே இருக்கான்.
உங்களுக்கு மிலிட்ரியில் இருக்க ஒரு பையன்தான் வேணும்னா மிலிட்ரியில் இருக்க ஒரு ஆர்பனை பார்த்து அடாப்ட் பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க டென்ஷன் ஆகிடுது அப்பாவுக்கு. ஐயோ இவன் ஏன் தான் இப்படி பேசுகிறானோங்கிற மாதிரி அப்பாவுக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. ஈ பப்பி நீ என்ன பண்ணுற, நீ எதுவும் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணுற ஐடியா இருக்கா? உன்னோட ஸ்கில்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது, என்னோட பையனாக இரு, ஃப்யூச்சரில் நீயும் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்க்கு போவ சரியா அப்படின்னு சொல்ல, ஓ நீங்கள் இதுக்கப்புறம் இவனை பேச ஆரம்பிச்சிட்டிங்களா, இவன்கிட்ட இதெல்லாம் பேசாதீங்க, அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு ஆசை என்ன மாதிரி, அவன்கிட்ட இதெல்லாம் கொண்டு வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, உன் அம்மா பாட்டி எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கலாம், நான் சொல்கிறது உனக்கு புரியுதுன்னு அப்பா மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. உன்னோட லைஃப் ஈஸியாக இருக்கும் பப்பி, புரிஞ்சுக்கன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்க பப்பி என்னோட ஃபேமிலியோட நிக்நேம், என் அப்பா பாட்டி அவங்கெல்லாம் தான் கூப்பிடுவாங்க, நீங்கள் கூப்பிடாதீங்கன்னு சொல்ல ஹீரோ சிரிக்க ஆரம்பிச்சிடறான். ஹீரோ சிரிக்கிறதை பார்த்தா அப்பாவுக்கு இன்னும் கடுப்பாக இருக்குது, ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா அவன் என்ன சொல்கிறான், அவனுக்கு ஒரே ஒரு அப்பா தான் இருக்கார், ஸோ நீங்கள் அவனை பையனாக ஏற்றுக்க முடியாது, உங்களுக்கு குழந்தை வேணும்னா அடாப்ட் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வேற ஒரு குழந்தை பெற்றுக்கோங்க, ஏன் அது உங்களால் முடியாதான்னு சொல்லி கேட்க டென்ஷன் ஆகிடுது அப்பாவுக்கு. என்னடா பேசுகிறேன்னு டக்குன்னு எந்திரிக்க, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, ஏன் எல்லோரும் இப்படி கத்திட்டே இருக்கீங்க, இது சாப்பிட்றதுக்கான டைம், கொஞ்சம் அமைதியாக இருங்களேங்கிற மாதிரி. அங்கே எப்பயுமே வெள்ளை சட்டை போட்டு ஒரு அண்ணன் சுற்றிட்டு இருப்பான்ல, அவன் சொல்கிறான் இங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நம்ம வெளியே போகலாம், வா பாப்பா நம்ம போகலான்னு சொல்லிட்டு ஹீரோ பாப்பா கூட்டிகிட்டு அப்படியே அந்த பக்கம் போக மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் டென்ஷனாக இருக்குது. என் சப்போர்ட் இல்லாமல் உன்னால் அப்ராட்லலாம் போய் படிக்க முடியாதுடா தெரிஞ்சுக்கோன்னு சொல்லி ஹீரோவை பார்த்து அப்பா ஒரு மாதிரி கத்திகிட்டே இருக்க, ப்ளீஸ் அமைதியாக இருங்கன்னு சொல்லி அம்மா அவங்கள கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்பாவுக்கு தான் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. அடுத்து சேம் டைம் ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுச்சு. ஸ்கூலில் போய் டெஸ்க்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக பாப்போ ஹீரோவும் போயிட்டுருக்காங்க. அவங்கவுங்க சீட்டை அவங்கவுங்க அரேஞ்ச் பண்ணிக்கணும் போல். ஃபேனுக்கிட்டே உட்காந்துக்கலாம் நல்லா இருக்கும்லடா அப்படிங்கிற மாதிரி பாப் சொல்ல, ம் சரி அப்போ நான் உனக்கு பின்னாடி உட்காந்துக்கிறேன். பின்னாடியா, என் பக்கத்தில் உட்காருடா எருமை அப்படின்னு சொல்ல, வேணாம் வேணாம் உன் பக்கத்தில் உட்காந்தா நல்லா இருக்காது, பின்னாடி உட்காந்தாதான் நீ என்னென்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், I am வாட்சிங் யூ அப்படிங்கிற மாதிரி கையை காட்டிகிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ என் பக்கத்தில் உட்காரு, ஏன்னா நீ தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணுவ, அப்போ நான் உன்னை பார்க்க முடியாது, என் பக்கத்தில் உட்காந்தேன்னா நீ என்ன தப்பு பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவேங்கிற மாதிரி பாப் சொல்ல, நான் வேணா உன் ஹார்ட்டில் வந்து உட்காந்துக்குவா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். என்னடா கையை காட்டுற, இப்படி ஃபிங்கர் காட்டினா என்ன அப்படின்னு சொல்ல, ஒழுங்காக போயிருன்னு அர்த்தங்கிற மாதிரி பாப்பா அவனை பார்த்துட்டு இருக்க. சரி சரி பரவாயில்ல விடு, உட்கார்றான் உட்கார்றேன் உன் பக்கத்துலேயே உட்கார்றேங்கிற மாதிரி டேபிள் இழுத்துட்டு வந்து அவன் பக்கத்தில் போட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்றது விளையாடுறதுன்னு ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி ஹீரோ அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கான். இவங்க ஜாலியாக இருக்கும்போது டைகர் அப்படியே சாப்பிடலான்னு சொல்லி தனியாக போய் அப்படியே உட்காந்துட்ருக்கான். ஏன்டா தனியாக இருக்க, என்னாச்சு, உன் ஃப்ரெண்டை காணோம், அடுத்து மிலிட்ரியில் உன்னை செலக்ட் பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லி வேணும்னே ஹீரோ ஓட்டிகிட்டே இருக்காங்க டைகரை பார்த்து. நீ வாயை மூடு, உனக்கு தேவையில்லாத பற்றிலாம் பேசாத அப்படின்னு சொல்ல, சரி எங்கே உன்னோட பார்ட்னரை காணோம், ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றிட்டு இருப்பீங்க, தனியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஒன்லேயே கேட்குறியா, ஒன்லி ஒன்று என்னோட பார்ட்னர்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஆமாம் ஆமாம் அவனை பார்க்கவே முடியல, எங்கடா போயிருக்கான்? அவன் டியூஷனுக்கு போயிருக்கான், அதாவது ஏதோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறானா, அதனால அவன் போயிட்டான்னு சொல்ல, அப்படியா பரவாயில்லடா, உனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, ரிலேஷன்ஷிப்பா? நான் ஒன்றும் ரிலேஷன்ஷிப்லலாம் கிடையாது, அவன் சோசியல் மீடியாலே இப்போ வர்றதில்ல, அதை பற்றி தான் கேட்டுகிட்டே இருக்கான். அவனே என்கிட்ட ஹார்ட்டு கொடு ஹார்ட்டு கொடுன்னு கேட்குறான். என்னது ஹார்ட்டு கேட்குறானா? இல்லை இல்லை அது இல்லை, அவன் லைவில் வந்தானா எனக்கு ஒரு ஹார்ட்டு போடு லைக்கு போடு அப்படிங்கிற மாதிரி கேட்டான், நான் அப்படித்தான் சொன்னேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, எனக்கு அவனுக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி டைகர் கத்திட்டே இருக்கான். சரி சரி ஓகே ஓகே என்னமோ ஒன்று, ஆமாம் உன்னோட பிரச்சனையை வேணால் பாப்பா வந்து கிளியர் பண்ண சொல்லவான்னு ஹீரோ கேட்க, ஒன்றும் தேவையில்லை, என்ன என்ன பேசிகிட்டு இருக்க நீ, என்னால் முடியும், என்ன மாதிரி ஒரு பையனால் அவனோட பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும், நான் ஒன்றும் வீக்கானவன் கிடையாது, என்னால் என்ன ஹேண்டில் பண்ணிக்க முடியும், புரியுதா, யாரும் என்ன பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி வேகமாக எஞ்சி பேசிகிட்டே இருக்கா. அங்கே ஒரு பொண்ணு வரா, அவள் பேர் பன் பன். அவள் வந்தோடனே டே டே என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ம் என்ன பண்ணிகிட்ருக்கண்ணா சொல்லு சொல்லுன்னு சொல்ல, உன்கிட்ட ஒன்று கேட்கணும், உன்கிட்ட ஒன்லி பற்றி கேட்கணும், சொல்லுவியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்லி பற்றியா? எனக்கு அவனை பற்றி எதுவுமே தெரியாது, நான் அவன்கிட்ட க்ளோஸே கிடையாது. இங்கே பாரு, ஒன்லிக்கு செலிப்ரிட்டி கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கா இல்லையா? எனக்கு எப்படி தெரியும், எனக்கெல்லாம் தெரியாதேன்னு சொல்ல, இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, ஆல்ரெடி நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், ஒரு செலிப்ரிட்டி கூட அவள் ஃப்ளர்ட் பண்ணிகிட்ருக்கா, கரெக்டாக? அவள் ரொம்ப க்யூட்டாக இருப்பாளாம் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்க, உண்மையாவா? எனக்கு தெரியாதே, எனக்கு தெரியவே தெரியாதே, இல்லை அப்படின்னு சொல்ல, ஆக்சுவலி இந்த பொண்ணு பேர் சாய், நான் தப்பாக சொல்லிட்டேன், டெஃபினெட்லி அவள் கேர்ள் ஃப்ரெண்டாக தான் இருப்பாள், சொல்லு, அந்த பன் பன் ஆல்ரெடி ஒரு செலிப்ரிட்டி, அவளுக்கு ஒன் டே எப்படி பிடிச்சிருக்கும்? ரெண்டு பேரும் ஜஸ்ட் வாக் பண்ணுறாங்க அவ்வளோதான், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அப்போ ஒன்லி இன்னும் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தான், அவனை எல்லாரும் கனெக்ட் பண்ணிக்க முடியும், கரெக்டாக? Thank you tiger information கொடுத்ததுக்கு. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே இல்லை, நான் போய் எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் சொல்கிறேன் பாய் பாய் பாய்னு சொல்லிட்டு ஷாய் அந்த பக்கம் போயிடா. ஏய் ஏய் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, நான் என்ன சொல்ல வந்தேன்னா நான் வேறு மாதிரி சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இவன் பேச ட்ரை பண்ணுறான். அதுக்குள்ளே அந்த பொண்ணு போயிட்டா. உடனே வில்லத்தனமாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இங்கே பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி ஃப்ளட் பண்ணது நான் தான், அதாவது பன் பன் கிட்ட பேசினது நான் தான், நான் தப்பானவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லி சிரிச்சுட்டு திரும்பி பார்க்க அங்கே யாருமே இல்லை, எல்லோரும் ஓடி போயிட்டாங்க. அடுத்து ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது, அதாவது ப்ரேயரு. ஸோ எல்லோரும் புது ஷர்ட்லாம் போட்டுட்டு அப்படியே ஹாப்பியாக வந்திருக்கு. பாப்போட ஷர்ட்டை பார்த்துட்டு உன் ஷர்ட் ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஓடிட்டே இருக்கான் ஹீரோ. கரெக்டாக டைகர் வரான். வர்றவங்க வர வரல பார்க்குற எல்லாருக்கும் hi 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 peer hi hi hello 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 ஹலோன்னு ஒரு ஒருத்தர்ட்டையும் பேசிகிட்டே வந்துகிட்டே இருக்கான். ஏய் சாய் ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவன் வரான். ஒன்லி நின்றுட்டு இருக்கான். ஒன்லி பக்கத்தில் தானே வந்து நிற்கணும். ஒன்லிக்கு முன்னாடி வந்து அவன் பாட்டுக்கு நின்றுட்டான். அப்புறம் ப்ரேயரில் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இப்போ எல்லோரும் ப்ளஸ் டூ படிக்க போகிறீங்க, டுவெல்த்து கிரேடுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்கப்புறமா நீங்கள் யூனிவர்சிட்டி போகணும், அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஃபன் ஆக்டிவிட்டிலாம் நிறுத்தி வச்சுட்டு அடுத்த யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்காக என்னென்ன அப்ளை பண்ணணும், என்னென்ன கோர்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃப்யூச்சரை டிசைட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் மற்றதுலலாம் விளையாண்டுட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? உங்கள் பேரண்ட்ஸு நம்ம ஸ்கூலை நம்பி உங்களை அனுப்பியிருக்காங்க. ஸோ என்ன ஃபேக்கல்ட்டி நீங்கள் சூஸ் பண்ணுமோ அதை உங்கள் மனசுக்கு பிடிச்சதை நீங்கள் பார்த்து சூஸ் பண்ண ஆரம்பிங்க. இதுக்கப்புறம் நீங்கள் படிக்கணும், மற்ற ஆக்டிவிட்டீஸ்லலாம் நீங்கள் எந்த கவனமும் செலுத்தக்கூடாது. நான் சொல்கிறது புரியுதா புரியுதான்னு சொல்லி அந்த அம்மா பாட்டுக்கு அப்படியே கற்றுக்கிட்டே இருக்குது. லெவன்த்து கிரேடோட உங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் முடிஞ்சுது, இதுக்கப்புறம் எதுவும் கிடையாது, ஸ்போர்ட்ஸ் டே எதுவுமே இல்லை சரியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்க, ஐயோ ஓவராக தான் பேசுகிறாங்க என்னமோ புரியல. ம் ஆமாம் உனக்கு ஆக்டர்ஸ் பன் பண்ண தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒன் டே கரெக்டாக அங்கே டைகர் கிட்டே கேட்க, எதுக்கு? ம் அதெல்லாம் எதுவும் இல்லையே, அதை பற்றி எதுக்கு கேட்குறேங்கிற மாதிரி அப்படியே ஒன்றுமே பேசாமல் டைகர் அவனை திரும்பி பார்க்குறான். என்னதுக்கு இதெல்லாம் கேட்ட, எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது, இங்கே பாரு உனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னா என்கிட்ட டைரெக்டாக பேசு, இந்த மாதிரி பேசாத. ஏண்டா நீயே ஒரு சீட்டிங்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தேவையில்லாமல் காமெடி பண்ணிட்டுருக்கியா? என்னது நானா? நானா இல்லை, எதுக்கு லூஸ் மாதிரி பேசுகிற? என்கிட்ட பிரச்சனை பண்ணுறத இதோட நிறுத்திக்கோ சரியா, என்னை கஷ்டப்படுத்தாத அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி காமெடி பண்ணுற மாதிரி வில்லத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க டைகரு. ஓ அப்பா அது நீ தான், நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன்னு சொல்ல, நானா? நானா ஒன்றும் இல்லையே, உண்மையே சொல்லு, அந்த ஃப்ளட் பண்ணணுங்கிறக்காக பன் பண்ண வச்சு காமெடி பண்ணது நீ தானே? நான் இல்லை. ஆ உனக்கு எப்படி தெரியும்? ஆ இல்லையே நான் இல்லையேன்னு குடுகுடுன்னு ஓடிட்டான். அப்புறம் அங்கேருந்து வரும்போது சாய்கிட்ட ஏ உன் நோட்ஸை கொடுமா நான் எழுதிக்கிறேன்னு சொல்லி பேசிகிட்டே வந்துட்டுருக்க, வேணும்னே குறுக்க உட்காந்துட்டு ஒன் டே அவனை போக விட மாட்டேங்கிறான். ஒழுங்காக இரு, நான் உன்னை விட மாட்டேன், முதல்ல வேணால் எஸ்கேப் ஆகிட்டேன், இப்போ எஸ்கேப் ஆகவே முடியாதுன்னு சொல்லி அவன் கழுத்தை அப்படியே ஹக் பண்ண மாதிரி பண்ணிட்டான். உண்மையாக சொல்லு, நீ எதுக்கு பன் பன்கிட்ட டார்கெட் பண்ணி என்னை பற்றி பேச ஆரம்பித்த, அவகிட்ட ஃபேக் அக்கௌண்ட்டை வச்சு ஏதோ ஒன்று பண்ண, உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு கேட்டிருக்க, இல்லை நான் ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உன்னை பொறுத்த வரைக்கும் என் மேலே ஒரு பொறாமை உனக்கு, எல்லா பொண்ணுங்களும் என் பின்னாடியே அலைஞ்சிட்ருக்காங்களே அதனால தானே இதெல்லாம் பண்ண, உண்மையை ஒத்துக்கோன்னு சொல்ல, இல்லை நான் ஒன்றும் பண்ணவே இல்லையே, இங்கே பாரு கான்ஃபிடென்ட்டாக ஸ்ட்ரைட்டாக என் முகத்தை பார்த்து சொல்ல, அது நீ பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டே இருக்க, இங்கே பாரு எனக்கு புரியும், எனக்கு தெரிஞ்சு ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி சீட் பண்ணது நீ தான், உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது பொய் சொல்லாதன்னு சொல்லி ஒன் டே அவனை விடுற மாதிரி தெரில. இல்லை நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்ல, இந்த பிரச்சனையை நீ தான் ஆரம்பித்த, நீயே முடிச்சு வச்சிரு சரியா அப்படின்னு சொல்ல, நானா நான் என்ன பண்ண முடியும், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, நான் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உண்மையை ஒத்துக்கோ, நீ தான் பண்ணேன்னு ஒத்துக்கோ, ஃபேங்க் ஃபேக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி என்னை ஹர்ட் பண்ணுறக்காக வேணும்னே விளையாண்டுட்டு இருக்கிறது நீ தான், உன்னை சாட்டர்டே மீட் பண்ணுறேன், ஒழுங்காக வந்து நீ எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போன்னு சொல்ல, சாட்டர்டே எங்கே மீட் பண்ணான்னு பார்த்தா இவ பேர் ஃபஷாய். இவ வந்து கேர்ள்ஸ் அதாவது பாய் ஒரு கேர்ள் ட்ரெஸ் மாதிரி பண்ணுவாங்க. நம்ம இந்த சீரிஸ் பார்த்துருக்கீங்களா டீப் நைட்டு, அதில் வருவாங்கல்ல, ஆக்சுவலி அதில் அந்த டீப் நைட்டோட கிளப்போட மேனேஜரு கேர்ள் ட்ரெஸ்ஸே தான் எப்பயுமே போட்டு காமெடி பண்ணுவாங்க. ஸோ அங்கே ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு கரெக்டாக அதாவது டைகர் அங்கே கூட்டிகிட்டு ஒன்லி வரான், இவளுக்கு கேர்ள் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ம் கண்டிப்பாக இவளை இவனை நான் பியூட்டிஃபுல்லாக மாற்றிடுவேன்னு சொல்ல, என்னது பியூட்டிஃபுல்லாவா, ஏய் என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, என்னை பார்த்தா பொண்ணு மாதிரியாடா இருக்குன்னு சொல்ல, உனக்கு பொண்ணு பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு பன் பண்ண மீட் பண்ண கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொல்ல, டேய் நீ ஓவராக பண்ணுறடா, நான் எப்படிடா அவங்ககிட்ட பேச முடியும், அதுவும் கேர்ள் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு நான் போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்ல, இங்கே பாரு நீ ஒன்றும் என்ன மாதிரி ஹேண்ட்ஸம் எல்லாம் கிடையாது சரியா, ஒழுங்காக போய் சீக்கிரமாக போய் கேர்ள் ஃப்ரெண்டாக நடிக்க ஆரம்பி, என்னோடய கேர்ள் ஃப்ரெண்டாக வரணும், அதுக்கு போய் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி கெட்டப் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்ல, கேர்ள் ஃப்ரெண்டா ஒன்றுமே புரியலையே, புரியலையா, என் கேர்ள் ஃப்ரெண்டாக நடிக்கிறதுக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், போ போ ரொம்ப க்யூட்டாக அழகாக பியூட்டிஃபுல்லாக அப்படியே மாறிட்டு வான்னு சொல்ல, அட பாவி படுத்தி எடுக்கிறானே. அப்புறம் அவள் ரொம்ப ஹைட்டாக இருப்பாள், அது தெரியுமா உனக்கு, ஆனால் நீ ரொம்ப க்யூட்டாக அழகாக அதே மாதிரி வரணும், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்ல, ம் பொன் பொண்ணு உன்னோட ஹைட்டுக்கு மேட்ச் ஆகணும்ல, நான் ஒன்றும் பொண்ணு கிடையாது, திரும்ப திரும்ப என்னை ஏன்டா பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்ல, உனக்கு எல்லாத்தையும் நான் சொல்லி கொடுக்குறேன் சரியா, போ போ கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்ல, இவனுக்கு சீக்கிரமாக போய் ரெடி பண்ணுங்கன்னு சொல்ல, ஓகே ஓகே இவனை நான் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லி அப்படியே அந்த ஷாய் கூட்டிகிட்டு போகிறாங்க. ம் உனக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கேர்ளாக நான் மாத்திரேன் பாருன்னு சொல்லி மேக்கப்பெல்லாம் பண்ணி அடுத்தவங்க டைகர் பார்க்குறக்கு அப்படியே ஒரு கேர்ள் மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இவங்களோட கான்செப்ட் என்னென்னா, அந்த பன் பண்ணுக்கு ஃபேக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இவன் கொஞ்சம் ஓவராக காமெடி பண்ணி விட்டுட்டான். ஸோ ஒன்லிக்கும் பன் பண்ணுக்கும் இடையில ஏதோ ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. ஸோ அதை சால்வ் பண்ணணுன்னா எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி அந்த பொண்ணை ஏமாத்துறதுக்காக தான் இவனை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறான். அதாவது கேர்ள் கே கேர்ள் கெட்டப் போட்டு என்னோடய கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி பன் பண்ணை ஏமாத்துறதுக்காக டைகரை கூட்டிகிட்டு போகிறான். ஸோ அதுக்காக தான் இந்த மேட்சிங் மேட்சிங்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்து ஒரு வழியாக பொண்ணு மாதிரி அப்படியே அங்கே டைகரை ட்ரெஸ்அப் பண்ணி ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வர பார்க்கும்போது அப்படியே அங்கே ஒரு மாதிரி இருக்கும் ஒன்லிக்கு. அட பாவி இவ்வளோ அழகாக இருக்கானேங்கிற மாதிரி பார்த்து அப்படியே சைட் அடிச்சிட்டு இருக்க, ரொம்ப க்யூட்டாக அழகாக கேர்ள் எப்படி ட்ரெஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணிவிட்டு ம் எல்லாம் ஓகேவான்னு சொல்லி கேட்க, ம் ஓகே ஓகே தான் செமையாக இருக்க, இந்த மாதிரி மேக் ஓவர் இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை. அப்புறம் இங்கே முன்னாடின்னு வேறு அப்பப்போ கரெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அது கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணியிருக்கேன், அது உனக்கு கரெக்டாயிரும் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போய் பன் பண்ண மீட் பண்ண போயாச்சு. கரெக்டாக இவளை பார்த்தோன்னே அப்படியே பன் பண்ணுக்கு ஷாக்கு. அதுவும் ஒன்லியும் டைகரும் கையை வேற பிடிச்சிட்டு உட்காந்துருக்க, உண்மையாகவே அது உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டாங்கிற மாதிரி அந்த பன் பன் பார்க்குற அவள் ரொம்ப க்யூட்டாக அழகாக வேற இருக்கா. ஆக்சுவலி அவள் ஆக்டர்ஸ் போல், இவ உன் ஃப்ரெண்டு தானேன்னு சொல்ல, அது ஆமாம் இது இது என் ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரோ கொடுக்க ஆரம்பிக்க, அது அவள் பேர் பேன் கேக் அப்படின்னு சொல்ல, ஓ பேன் கேக்கா, ஆமாம் இவ என்னோடய ஃப்ரெண்டு, நான் எப்பயுமே பேன் கேக்குன்னு தான் இவ்வளோ செல்லமாக கூப்பிடுவேன்னு சொல்ல, நீங்கள் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கீங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பன் பண்ண பார்த்து டைகர் சொல்ல, ஓ நான் இவ்வளோ ப்ரிட்டியாக அழகாக இருந்தால் என்னை எதுக்கு எல்லோரும் இக்னோர் பண்ண போகிறாங்கன்னு சொல்ல, தள்ளுடான்னு சொல்லி கையை எடுத்துகிட்டு அப்படியே பன் பண்ணோட கையை பிடிச்சிட்டு டைகர் பேச ஆரம்பிக்கிறான். உங்கள் கை எவ்வளோ அழகாக இருக்குது, உங்களை மாதிரி ஒருத்தரை இக்னோர் பண்ணால் அவன் முட்டாளாக தான் இருப்பான், உங்கள் ஸ்கின் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கீங்க தெரியுமான்னு சொல்லி டைகர் கையை பிடிச்சி பிடிச்சி பேசிட்டு கிஸ் பண்ணலான்னு போக, ஐயா என் கையை விடுங்கிற மாதிரி அந்த பொண்ணை கையை எடுத்துட்டா. அது அது வந்து உங்கள் கை ரொம்ப சாஃப்டாக இருந்ததா அதனால உங்கள் கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சரி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாமான்னு சொல்ல, ஆ ஆ சரி சரி எல்லோரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி சாப்பிட போகிறாங்க. ஆக்சுவலி சாப்பிட்லான்னு போகும்போது வேணும்னே ரெண்டு போர் ரெண்டு பேரும் அப்படியே மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுக்கிறது அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்காங்க.
உனக்கு ஸ்பைசி ஃபுட் ரொம்ப பிடிக்கும்ல, இந்தா சாப்பிடுன்னு சொல்லி ஒன்லிக்கு ஊட்டி விட ட்ரை பண்ணுறான். இந்தா உனக்கு ஸ்ட்ரிம்ப் ரொம்ப பிடிக்கும்ல, நீ சாப்பிடுன்னு சொல்லி ரெண்டு பேர் அப்படியே பார்த்துட்டே இருக்க, இல்லை எனக்கு அலர்ஜி, எனக்கும் ஸ்பைசி ஃபுட்டு பிடிக்காது, இல்லை இல்லை நீ எனக்காக சாப்பிடு, இல்லை இல்லை நீ எனக்காக சாப்பிடுன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஊட்டி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஸ்வீட் கார்ட் நீ முதல்ல சாப்பிடு, இல்லை உன் உடம்பு ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்ல, நீ உன்னை பார்த்துக்க, நீ சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டி விட்டுட்டே இருக்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் படிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பண் பண் கேட்க, அது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, அது அது வந்து ஆ ஆமாம் ஆமாம் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது தான் ஒன்லி வாட்ச் பண்ணுறான். முன்னாடி செஸ்ட்டுக்காக ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சதில் ஒரு சைடு கொஞ்சம் இதாயிடுச்சு, அதாவது பழி வாங்கிருச்சு. ஐயையோ என்னாச்சு, காற்று போயிருச்சே, இப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு ஒன்றும் புரியல. அப்படியே டைகருக்கு சிக்னல் கொடுக்குறான். ஏய் அங்கே பாரு அங்கே பாருன்னு சொல்ல, என்ன உன் செஸ்ட்டை பாரு செஸ்ட்டை பாருடி அப்படின்னு சொல்ல, என்னது என்னதுன்னு சொல்ல, அவன் கரெக்டாக கையை வச்சு செஞ்சு காட்டுறதை பண் பண் பார்த்துட்டா. ஐயய்யா இவங்க என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அது ரொம்ப ஹாட்டாக இருக்குன்னு சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டுருக்க. ஓ அப்படியா, ஏசி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஏசி இல்லைன்னா இப்படி தான் எனக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அப்படியே ஒன்லி ஹாட்டாக இருக்குது ஹாட்டாக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்க. டைகருக்கு ஒன்றும் புரியல, இவ என்னடா லூஸ் மாதிரி ஏதோ வளரிட்டே இருக்கான்னு சொல்ல, திரும்ப அவள் பார்க்குறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லி டக்குன்னு அவளை திருப்பிட்டு செஸ்ட்டை கரெக்ட் பண்ண மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை பார்க்குற பண் பண்ண அவள் கிஸ் பண்ணுறான்னு நினச்சிட்டான். அட பாவிகளா என் கண்ணு முன்னாடியே கிஸ் பண்ணுறாங்களே, ச்சே இந்த மாதிரி ஒன்று இல்லவே இல்லை எனக்குன்னு சொல்லி டென்ஷன் ஆகிடுது. ஐயோ இது எங்கே போச்சுன்னு தெரியலையே, அடியில் பாரு செக் பண்ணி பாரு செக் பண்ணி பாருன்னு சொல்லி செக் பண்ணு செக் பண்ணுன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான். ஒரு பக்கம் ஒன்லி இங்கே என்னமோ நடக்குது, நம்ம இங்கேருந்து போயிடலாம் அதான் நல்லதுன்னு சொல்லிட்டு வேகமாக பண் பண்ணி எஞ்சி அந்த பக்கம் போயிட்டா. ஒரு வேளை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு திரும்பி பார்த்தா அவளை அங்கே காணும். ஐயோ அவள் போயிட்டாலே பில்லு யார் கட்டுறது, நீ தான் என்னை கூட்டிகிட்டு வந்த, ஒழுங்கா நீ பில் கட்டு அப்படிங்கிற மாதிரி டைகர் சொல்ல, சரி சரி நானே கட்டுறேன் வந்து தொலை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டதுக்கெல்லாம் பில் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்காக ரெண்டு பேரும் அந்த காஸ்டியூம் சேஞ்சர்கிட்ட போகிறாங்க. போய் பார்த்தா ஷாப்பு க்ளோஸாக இருக்குது. ஐயோ ஷாப்பு க்ளோஸாக இருக்கே, நான் எப்படி இந்த ட்ரெஸ்ஸோடு போகிறதுன்னு சொல்லிட்டே இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு பாப்புறான். ஏ ஒன்லி நீ தானடா அப்படின்னு சொல்ல, ஆ ஆமாம் நீங்கள் இங்கே வந்த ஹேர் கட் பண்ண வந்தேன். ஓ அப்படியா, நீ இங்கே இங்கே வந்த? நான் இந்த ஷாப்புக்கு வந்தேன், ஷாப் க்ளோஸாக இருக்குது. உன் கூட இருக்கிறது யார்? அது என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல, ஓ ஃப்ரெண்டா, எனக்கு இன்ட்ரோ கொடுக்க மாட்டியான்னு சொல்லி கேட்க அப்படியே திரும்பியே நின்றுட்டுருக்கான் டைகர். ஐயோ மாட்டினேன்னு, அது என் ஓல்டு ஸ்கூல் ஃப்ரெண்டு, பழைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்லி பேசிகிட்டே இருக்க, ம் ஆமாம் hi I am pan cake அப்படின்னு சொல்ல, இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேங்கிற மாதிரி பாப்புக்கு லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது. இந்த வாய்ஸ் நான் எங்கேயோ கேட்டிருக்கேன் பேன் கேக் அப்படின்னு சொல்ல திரும்பாமே அப்படியே நின்றுட்டே இருக்கான் டைகர். ஐயையோ ஏன் இப்படி பண்ணுற, இங்கே பாரு முதல்ல திரும்பு, உன்னை கண்டிப்பாக கண்டுபிடிக்கவே மாட்டான், திரும்ப திரும்பு அட திரும்பு அப்படின்னு சொல்லி திருப்பி விட அப்படியே முடிய வச்சு மூஞ்சியை மறைச்சிக்கிறான். பாப்பா அதை குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறான். ஆக்சுவலி அவனுக்கு லைட்டாக எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும் போல், இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, அது எங்கன்னு தான் எனக்கு தெரியல. பேன்கேக் உங்கள் குரலை கேட்கும்போது எனக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் மாதிரியே இருக்குது, எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அது அது வந்து ம் யாருன்னு தெரியலையே, யாராக இருக்கும்? ஒருவேளை உங்கள் ரிலேஷனாக இருக்குமோ? ஆ ஆமாம் ஆமாம், என்னோடய ரிலேஷன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் டைகர், அவனை மாதிரியே இருக்குது உங்கள் ஃபேஸும் உங்கள் வாய்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு பாப் அப்படியே பார்த்துட்டே இருக்க டென்ஷன் ஆகிடுச்சு. உங்களுக்கு அவனை தெரியுமா அப்படின்னு பாப் கேட்க, இல்லை இல்லை எனக்கு அவனை தெரியவே தெரியாது தெரியவே தெரியாதுன்னு சொல்லிகிட்டே இருக்க. ஓ அப்படியா, சரி சரி ஓகே, உங்கள் செஸ்ட்டுக்கிட்டே என்னமோ இருக்க மாதிரி இருக்குது, நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி கையை வச்சு ஏதோ ட்ரை பண்ணிட்டுருக்கேன். கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துட்டான். ப்ளீஸ் பாப் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, ஐயோ வந்துட்டானே ஹீரோங்கிற மாதிரி டக்குன்னு அவன் திரும்பி நின்றுக்கிறான் அங்கே டைகரு. சீ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அதுவும் ஷாப்புக்கு முன்னாடி நின்று, நான் எதுவும் தப்பு பண்ணவே இல்லையேன்னு சொல்ல, நீ எதுவும் தப்பு பண்ணலையா, அந்த பொண்ணுக்கிட்ட நீ என்னடா பண்ணிட்டு இருந்த, உண்மையாக சொல்லு சொல்லுடா சொல்லுன்னு சொல்லி ஹீரோ டென்ஷனாக கத்திட்டே இருக்க. இங்கே பாரு எனக்கு தெரியணும், தெரிஞ்சே ஆகணும், ஐயோ இதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லைப்பா நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஒன்லி அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். ஏ ஒரு நிமிஷம் நில்லு, நீ யாருன்னு சொல்ல, என் பேர் பேன் கேக் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. இங்கே பாரு திரும்ப உன் பேரெல்லாம் நான் கேட்கல, ரிலேஷன்ஷிப் உனக்கும் பாப்புக்கும் என்ன அதை கேட்டு திரும்பி பாரு, என்னை பார்த்துட்டு பேசு, ஒழுங்கா என்னை பார்த்து பேசுறியா இல்லையா, திரும்ப திரும்பன்னு சொல்லி ஹீரோ கத்திக்கிட்டே இருக்க. சாரி அது வந்து நான் யாரையும் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருக்க, ஒழுங்கா திரும்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டே இருக்க. திரும்ப திரும்ப பேசு பேசுன்னு சொல்லி அப்படியே முடிய பிடிச்சி இழுக்கிற மாதிரி பேசுகிறான். டக்குன்னு திரும்பி பார்க்க, நான் தான் டைகர் பாரு அப்படின்னு சொல்லி மேலே இருக்க ஹேரை கழட்டிட்டு பார்க்க, ஓ டைகரான்னு சொல்ல, இந்தா இதை நீயே வச்சுக்க நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வேகமாக அப்படியே டைகர் திரும்பி நின்றுட்டான். இதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகிடுச்சு அங்கே ஒன்லிக்கு. ஒன்லி அப்படியே டைகரை ஃபாலோ பண்ணிட்டு போக பாப் அப்படியே சிரிச்சுக்கிட்டே நின்றுருக்க. டே இதை பற்றி சொல்லியிருக்கலாம்ல, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்க வேகமாக அப்படியே ஒன்லி ஓடி போயிட்டான். இங்கே பாரு உனக்கு இதை பற்றி தெரியுமா இல்லையா, இங்கே பாரு நான் அவன்கிட்ட என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணவே இல்லையே, நீ அவன் செஸ்ட்டை பிடிச்சிட்டு இருந்தா நான் அதை பற்றி என்ன நினைக்க முடியும், இருக்கிற எல்லாரும் நான் தப்பாக தான் நினைப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே ஹீரோ பேசிகிட்டே இருக்க. இந்த எபிசோடு இங்கே முடிச்சுக்கலாம். ஆக்சுவலி இந்த பார்ட் இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த பார்ட்டுக்கு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.